அண்ணா நகரா அதனால அண்ணா நகர்ல இருந்து கடும் போட்டி திரு மோகன் அவர் சொன்னார் நாங்க தான் ஜெயிச்சு காட்டோம் அப்படின்னா நான் சொன்னேன் நாங்க தான் ஜெயிச்சு காட்டோம் அப்படின்னாரு மருத்துவர் எழுதி சொன்னார் என்னையும் போட்டியில் செஞ்சுக்கோங்க அப்படின்னாரு வாங்க பாத்துல அப்படின்னு சொல்லி சொன்னதை செஞ்சு காட்டின தொகுதி நம்முடைய சேப்பாக்கத்தில் தொகுதி அண்ணன் தயாநிதி மாதன் அவர்களே கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வச்சாங்க அதுல நம்முடைய சேப்பாக்க தேர்தல் இங்கே இருக்க தொகுதி மட்டும் ஐம்பத்தி ஆறாயிரம் வார்த்தை வித்தியாசத்துல நீங்க வச்சு காட்டி அந்த பெருமை அத்தனையும் உங்களுக்கு தான் நம்முடைய தலைவருடைய இந்த மேடையில் இந்த வருஷம் நான் உங்ககிட்ட கேட்பதெல்லாம் அதே வேண்டுகோள் தான் இன்னும் சரியாக பதிமூன்று மாதங்கள் பதினான்கு மாதங்கள் தான் இருக்கிறது நம்முடைய கைகளில் மிக மிக முக்கியமான ஒரு சட்டமன்ற தேர்தலில் எதிர்கொள்ள இருக்கின்றோம் தலைவர் அவர்கள் ஏற்கனவே சொல்லிட்டாங்க வெல்வோம் இரநூறு படைப்போம் வரலாறு அப்படின்னு தான் நம்மளுடைய டார்கெட் அந்த சேப்பாங்க திருவள்ளிக்கை கன்ஃபார்ம் அது நிச்சயம் அந்த கணக்கே ஒன்னா ஒன்னாவது தொகுதி நம்மளுடைய சேப்பாங்க திருவள்ளிக்க தொகுதி தான் இங்க இருந்தா நம்ம கணக்கு ஆரோக்கியம் வரும் நாம நிச்சயம் வெற்றி பெற போக முடியுது நான் உங்களிடத்துல கேட்க போதில்னா அந்த வெற்றி இன்னும் அதிகப்படுது அதிகப்படியான வித்தியாசத்தில் யார் வேட்பாளரு அனுபவித்தாலும் சரி இந்த முறை தலைவர் வேற தொகுதிக்கு மாத்தலாம் மாத்தலாம் தலைவர் மாத்தனால நீங்க விட மாட்டீங்க இப்போ தமிழ்நாட்டில் பல்வேறு பல்வேறு மாவட்டங்களுக்கு சொல்லியிருந்தேன் இப்பெல்லாம் சொல்றாங்க நம்ம சேப்பாக்க தொகுதி திருவள்ளிக்க தொகுதியில மக்கள் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க என்ன குறைகள் சொன்னாலும் உடனே நடக்குது அப்படின்னு அதற்கு முழு காரணம் பாதி காரணம் நம்முடைய சட்டமன்ற அலுவலகம் அலுவலகம்னாலும் மிச்ச பாதி காரணம் இங்க வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகள் கழகத்துடைய நிர்வாகிகள் நீங்க தான் ஏன்னா மாசத்துல பத்து நாள் பதினஞ்சு நாள் நான் சென்னையில் இருக்கிறது இல்லை மற்ற மாவட்டங்களுக்கு அரசு பயணமாக கழகத்துறை நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு பத்து பதினைந்து நாட்கள் வெளி மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் செஞ்சு ஆனால் மாதந்தோறும் இங்க இருந்து நம்முடைய தொகுதிக்கான பணிகளை எல்லாம் சிறப்பாக செஞ்சு மக்களை செஞ்சு செஞ்சு சந்திச்சு தினமும் மக்களை சந்திச்சு எந்த குறையா இருந்தாலும் சரி மழை பெய்யினாலும் சரி புயல் அடிச்சாலும் சரி எந்த பிரச்சனைனாலும் அவங்க கூட இருந்து அந்த பணிகளை ஆற்ற ஆற்றுவது கழக நிர்வாகிகள் நீங்கள் தான் எனவே அந்த பெருமை முழுக்க முழுக்க இப்போ நான் எந்த மாவட்டத்துக்கு சென்றாலும் சொல்கிறாங்க சேப்பாக்கத்துறை சில்ல பிள்ளை சேப்பாக்கம் சில்ல பிள்ளைன்னு அதற்கு புழு பெருமையும் எனக்கு மட்டுமல்ல இங்கே வந்திருக்கக்கூடிய கழகத்துடைய நிர்வாகிகள் நீங்கள் தான் காரணம் எனவே மக்களுடைய நெருங்கி பழகுகள் பாகமுகவர்கள் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை எனவே நிகழ்ச்சி இல்லை நம்முடைய தலைவர் அவரும் சரி மாவட்ட செயலாளரும் உங்களுக்கெல்லாம் தகுந்த அறிவுரை கொடுத்து சொல்லியிருப்பாங்க இன்னும் பதிமூணு மாதங்கள்லாம் இருக்கு இந்த பதிமூணு மாதங்களில் ஒவ்வொரு வாக்காளரையும் நாம நேரடியாக குறைந்த நான்கு முறையோடு சந்தித்திருக்க வேண்டும் ஒவ்வொரு வீடாக போய் ஏற வேண்டும் கண்டிப்பா சொல்றேன் நம்முடைய தொகுதியில ஒரு ஒரு வீட்லயும் கண்டிப்பா எவ்வளவோ சாதனைகள் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டம் அதுபோல முதலமைச்சர் காலை உரிமை திட்டம் மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிர் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க நம்முடைய ஆட்சியில் நேற்று கூட சட்டமன்றத்துல நான் பேசும் போது குறிப்பிட்டேன் கண்டிப்பா என்னோட மூன்று மாதங்களை ஒரு சில இடங்கள்ல குறைகள் இருக்கு எங்களுக்கு வரல வந்துட்டு நினைச்சு அப்படின்னு நேற்று சட்டமன்றத்தில் என்னுடைய உரையில் நான் பதில் உரையில் நான் குறிப்பிட்டிருக்கிறேன் தலைவருடைய அறிவுரை முத்திரம் அறிவுரை பெற்று ஆலோசனை பெற்று இன்னும் அடுத்த மூன்று மாதங்களில் அதெல்லாம் சரி செய்யப்பட்டு கண்டிப்பாக தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் அந்த கலைஞர் மகள் உரிமை தொகை திட்டம் வந்து சேரும் அப்படின்னு நேற்று சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறேன் அந்த எல்லாம் மக்கள் இந்த கொண்டு அவர்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்துருக்கிறாங்க ஜெயப்பாக்க திருவிழை கல்வி வெற்றி உறுதி செய்யப்பட்ட ஒன்று நான் உங்ககிட்ட தான் உங்களுடைய உறவினர்கள் உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு தெரிந்தவர்கள் தமிழ்நாடுகளும் தெரிப்பாங்க அவங்க கிட்டதான் நீங்க பிரச்சாரத்தை மேற்கொள்ளும் நம்முடைய அரசுடைய திட்டங்களை எடுத்து சொல்லணும் எதிர்த்து என்ன நடந்துட்டு இருக்கு ஆள் நிற்கிறாரு என்ன பண்றாரு வெறும் சட்டமன்றத்துக்கு வந்துட்டு போறது மட்டும்தான் அவருக்கு மேல தமிழ்நாடுன்னு சொல்லி வார்த்தை பிடிக்காது தமிழ்தாய் வாழ்த்து பிடிக்காது இதெல்லாம் ஒரு காரணமா சொல்லி அவர் வெளிநடப்பு சிச்சு போயிட்டு இருக்கிறாரு எதிர்கட்சிக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்களுக்கு அரசியல் செய்ய எதுவுமே இல்லை சமீபத்தில் சென்னையில ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு ஒரு தவறான சம்பவம் நடந்துவிட்டது கண்டிப்பாக விருந்தப்பட்ட சம்பவம் தான் அவருடைய தலைவர் என்ன